அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயாவது murukanukku இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்க. மற்றும் நீங்கள் குளிக்கும் நீர், நீங்கள் சனிக்கிழமை எப்போது குளிக்கிறீங்களோ அந்த நீரில் இந்த இரண்டு பொருள் சேர்த்து குளித்து பாருங்க. murukanuடைய அருளும் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். காலையிலே நம்ம பூஜை செய்வது ரொம்ப நல்லது. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா மதியம் மூணு பத்தோட நமக்கு முடியுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாலை நேரம் வந்து அடுத்த திதி நமக்கு ஆரம்பிச்சிடுது. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து மார்கழி மாதம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நிறைய பேர் பண்ணுறீங்களே, அப்போதே பார்த்தீங்கன்னா murukanukku வந்து வழிபாடு செய்திருங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு நீங்கள் குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனமும் ஒரு சொட்டு பாலும் விட்டு குளிங்க, ரொம்ப நல்லது. எப்போதுமே உங்களுடைய உடல் மேனி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். மற்றும் வந்து இறைவனோட அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய உடம்பு வந்து பாசிட்டிவிட்டியோடு நமக்கு இருக்கும். அடுத்ததாக நிலை வாசல்ல பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் கட்டாயமாக வைங்க. அவருக்கு உரிய தினத்தன்று நம்மளுடைய நிலைவாசல் கதவுல ஓம் அப்படிங்கிறத நம்ம எழுதுவது ரொம்ப நல்லது. ஏன்னா அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சந்தனத்தால எழுதி குங்குமம் வச்சிருங்க. நிலைவாசலை இரண்டு பக்கமும் விளக்கேற்றி வைங்க, அல்லது ஒரு பக்கமாவது விளக்கேற்றி வைத்து அங்கே வந்து பூக்கள் வந்து உங்ககிட்ட கிடைக்கிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க நிலைவாசல்ல. அடுத்து பார்த்தீங்க ரொம்ப முக்கியமானது, காலை எழுந்த உடனே அவருக்கு உரிய நாமத்தை நாம் சொல்ல வேண்டும். எழுந்த உடனே எப்போது தூங்கி எழுந்திருக்கிறோமோ அப்போதே நம்ம முருகா அப்படிங்கிறத சொல்லிட்டு எழுந்திருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சஷ்டி பதையே நமோ நமக அப்படிங்கிறத ஆறு முறை மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் எழுந்த உடனே இதை சொன்னால் போதும். குளிக்கும் போதும் சொல்லிட்டு குளிக்கலாம். நீங்கள் வந்து சுவாமி கும்பிடும்போதும் இந்த நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் சுவாமி கும்பிடும்போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபம். நீங்கள் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னால் பூஜை பண்ண முடியலையே அப்படி இருப்பவர்கள்லாம் ஒரு பத்து மணிக்குள்ளே, காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளேயாவது உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கின்றதோ அப்போது கூட நீங்கள் வந்து sasti poojai செய்யலாம், ஒன்று தவறே கிடையாது. சிலை வைத்திருப்பவர்கள் மற்றும் வேல் வைத்திருப்பவர்கள் அபிஷேகம் பண்ணணும். எந்தெந்த அபிஷேகம் பண்ண வேண்டும் அப்படின்னா பால், தயிர், மஞ்சள், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம், தேன், இதில் ஏதாவது குறைஞ்சபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் வந்து பண்ணிக்கிடலாம். பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். பன்னீர் அபிஷேகம் தான் ரொம்ப முக்கியமாக பண்ணணும். பன்னீரும் தேனும் பால் அபிஷேகம் மிக மிக முக்கியம். அடுத்து சந்தன அபிஷேகம், murukanukku உகந்த சந்தன அபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பஞ்சாமிர்தம் கிடைத்தா பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இளநீர் அபிஷேகம் கூட பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தயிர் அபிஷேகம். உங்களுக்கு என்ன முடியுதோ, உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன முடியுதோ, என்னென்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்துக்கோங்க. செய்துட்டு ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஆறு அகல் விளக்குலையும் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஆறு அகல் விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் ஒரு அகல் விளக்குல இரட்டை பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது.
தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சாதம் வைக்கலாம். சாதத்தில் நெய் ஊற்றி நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் சர்க்கரை பொங்கல் வைக்கணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லைன்னா பாலும் தேனும் வைக்கலாம். கல்கண்டு வைக்கலாம். திணை மாவு தேன் கலந்து வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைத்துடுங்க. வைத்துட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. இப்போது வந்து சஷ்டினாலே நம்ம கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறதுதான் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அது வளர்ப்பிற சஷ்டியோ தேய்பிற சஷ்டியோ, நாளை பார்த்தீங்கன்னா தேய்பிற சஷ்டி. கடன் பிரச்சனை இருப்பவர்கள் மற்றும் மன கஷ்டம் அதிகமாக இருப்பவர்கள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருப்பவர்கள்லாம் நீங்கள் வந்து இந்த தேய்பிற சஷ்டி murukanே என்னுடைய பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவர் எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். நம்பிக்கையுடன் இருங்க. அதே போல் வந்து கடன் பிரச்சனை இருப்பவர்கள் நிச்சயமாக murukanஐ வந்து நீங்கள் நம்பி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா murukan வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கட்டாயமாக வைத்து கொடுப்பார். அதே போல் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டினாலே குழந்தை பாக்கியத்திற்காக தான் அதிகமாக வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளம். அதில் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அப்படி இருப்பவர்கள் கூட வழிபாடு செய்யும்போது நல்லபடியாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இறை அருளால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே murukan தருவார். நம்ம murukanஐ நம்பி வழிபாடு செய்யும்போது அனைத்துமே அவர் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் அதுக்கடுத்து வழிபாடு செய்துக்கோங்க. சஷ்டி கவ பாராயணம் செய்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்மாறல் படிக்கணும் அப்படி இருப்பவர்கள் வேல்மாறல் படிக்கலாம். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மற்றும் இந்த சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் சனிக்கிழமை ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை. கடன் அடைப்பதற்காக நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இறைவன்கிட்ட வேண்டி கடனை அடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வழிகளும் சொல்யூஷன் வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு தருவார். பக்கத்தில் ஆலயம் இருக்கின்றது. இப்போ சனிக்கிழமை அன்று நீங்கள் வீட்டில் காலையில் வழிபாடு செய்த பிறகு ஆலயம் இருக்கின்றது அப்படின்னா, murukan ஆலயம் பக்கத்தில் அமைந்திருக்கின்றது அப்படின்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. போயிட்டு அங்கே செவ்வரளி மலர்கள் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு தீபம் இரண்டு தீபம் அல்லது ஆறு தீபம் நீங்கள் ஏற்றலாம். ஆறு தீபம் வாங்கிட்டு போயிட்டு முருகப்பெருமான் முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து செவ்வரளி மலர்களால் முருகனுக்கு வந்து அலங்காரம் செய்யறதுக்கு அந்த பூக்கள் கொடுங்க. அல்லது நீங்கள் விளக்கு சுற்றி கூட நீங்கள் பண்ணிக்கிடலாம். அங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க, நீங்கள் போகிற நேரத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பால் சந்தனம்லாம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ ஏதாவது ஒரு பொருள் கூட வாங்கி கொடுக்கலாம். மாலை வாங்கி கொடுக்கலாம், சம்மங்கி வா மாலை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா செவ்வரளி மாலை கூட கட்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லை பூக்களால் நம்ம வந்து மாலையாக கட்டி கூட வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் பண்ணலாம். இப்போ அங்கே போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றி வைத்துட்டு இறைவன் முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியாக தியானம் பண்ணுங்க. அதாவது தியானம் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. உட்காந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இறைவன்ட்டு நம்ம வந்து எப்போதுமே வழிபாடு செய்யும்போது நமக்கு என்ன தேவையோ அதை சொல்லுவோம். எல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிடம் பத்து நிமிடம் வந்து அமைதியாக உட்காந்துருங்க. எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். உங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும், ஒரு தைரியம் உங்களுக்கு murukan வந்து கொடுப்பாரு. நிச்சயமாக கொடுப்பாருங்க.
நம்பிக்கையுடன் இருங்க. நீங்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். நீங்கள் வந்து கடன் இருப்பவர்களாம் அடிக்கடி தேய்பிறை சஷ்டிக்கு போயிட்டு murukan ஐ வழிபாடு செய்யும்போது அந்த கடன் வந்து கட்டாயமாக குறையும். நம்பிக்கையுடன் இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாகணும் அப்படின்னு ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ரொம்ப தைரியமாக இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது சரியாகும். உங்களாலே அது சரி பண்ண முடியும். எப்போதுமே உங்களுடைய மனம் சொல்கிறதை கேளுங்க, நிச்சயமாக அது நல்லதாகவே நடக்கும். murugaனுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரமும் நம்ம வழிபாடு செய்யலாம், சனிக்கிழமை காலை நேரம் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை சனிக்கிழமை காலை நேரம் உங்களால் வழிபாட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம். கட்டாயமாக வந்து நீங்கள் காலை நேரமே வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சஷ்டி திதி நமக்கு மூணு மணிக்கு மேலே முடிஞ்சிடுது. அதனால காலை நேரமே வழிபாடு செய்யுங்க. மாலை நேரம் வழிபாடு செஞ்சால் தவறான தவறு கிடையாது. ஏன்னா நமக்கு சனிக்கிழமை வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கிறது சஷ்டி திதி இருப்பதனால் அந்த நாள் முழுவதுமே நமக்கு இருப்பதற்கான சமமான நேரம் தான் அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதனால வந்து நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல, ஐயோ நமக்கு சஷ்டி திதி முடிஞ்சிருச்சே, நமக்கு காலையில் வந்து பூஜை பண்ண முடியலையே, நம்ம மாலை நேரம் பூஜை பண்ணுறோம் ஆனால் சஷ்டி திதியிலேன்னு நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. முடிந்த அளவுக்கு அந்த திதி நேரத்தில் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அந்த திதி நேரம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் சனிக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம். இதெல்லாம் முடியாத பட்சத்தில் இருப்பவர்கள் மட்டும் மாலை நேரம் பயன்படுத்திக்கோங்க. இல்லை வேலைக்கு போகிறவங்க, சீக்கிரமாக வேலைக்கு போகிறவங்களாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். மார்கழி மாதம் நாளே காலை வழிபாடு தான் சிறப்பான வழிபாடு. நம்ம காலை நேரம் தான் கோயிலுக்கும் போயிட்டு வழிபாடு செய்யணும். அங்கே இருக்கிற அபிஷேகத்திற்கு நம்ம கலந்துக்கிடணும். நம்ம அபிஷேகம் பார்ப்பது அவ்வளோ புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம அதே போல் வந்து கோவிலுக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். காலை நேரம் பண்ணுறது இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் மிக மிக நல்லது. ஏன்னா இது வழிபாட்டிற்கு உரிய மாதம். இந்த மாதம் முடிந்த அளவுக்கு காலை வழிபாடு இந்த மார்கழி மாதம் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.